பிரதமர் மோடி கோவை வருவதையொட்டி 3000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரசாந்த், மோடியினுடைய தமிழக வருகையை முன்னிட்டு ஏற்கனவே கோவை விமான நிலையத்திலிருந்து நீண்ட நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்கள் அகற்றப்பட்டிருந்தன. அந்த வகையில் இன்று மோடியினுடைய வருகையொட்டி விமான நிலையத்திலிருந்து கொடிசியா வளாகம் வரை எத்தகைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? போக்குவரத்தில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறதா?
கனகதாரா, அதாவது கிட்டத்தட்ட நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழகம் வரக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு மிகப்பெரிய அளவில் உற்சாகம் என்பது அளிக்கப்பட இருக்கிறது பாஜக சார்பில். குறிப்பாக இன்று கோவை கொடிசியா வளாகத்தில் இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பில் தென்னிந்திய அளவில் நடக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள் பங்கேற்கக்கூடிய இந்த மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க இருக்கிறார். குறிப்பாக கோவை கொடிசியா வளாகம் முழுவதுமாக பிரதமருடைய தனி பாதுகாப்பு படையினருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோவை விமான நிலையம், அதே போல் கொடிசியா வளாகம் முழுவதுமாக 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பீகார் வெற்றிக்கு பிறகு தமிழகம் வரக்கூடிய பிரதமர் மோடி அவருக்கு பாஜக சார்பில், தமிழக பாஜக சார்பில் மிக பிரம்மாண்ட வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோவை விமான நிலையத்திலிருந்து கொடிசியா அந்த மாநாடு, இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பில் நடக்கக்கூடிய மாநாடு வரைக்கும் பாஜக சார்பில் மேலதாளங்கள் மூலமாக கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடோடு பிரம்மாண்ட வரவேற்பு என்பதும் அளிக்கப்படுகிறது. சாலையின் இருபுறமும் பாஜக தொண்டர்களுக்கு வரவேற்பு அளிப்பதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை கோவை மாவட்ட பாஜகவினர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட குறிப்பாக இந்த வேளாண் கூட்டமைப்பில் பங்கேற்க தென்னிந்திய அளவில் கேரளா, தமிழகம், தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநில அளவில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறாங்க. அவர்களெல்லாம் காலை 7 மணிக்கே இந்த மாநாட்டிற்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட 5000 விவசாயிகள் அமர வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக ஆளுநர் RN Ravi தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக மோடி அவர்கள் பங்கேற்று சரியாக 1:45 மணிக்கு அந்த மாநாட்டிலே பங்கேற்று அந்த மாநாட்டை துவக்கி இருக்கிறார். இன்றிலிருந்து வருகின்ற 21ஆம் தேதி வரை அந்த மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட 130 ஸ்டால்கள் போடப்பட்டு இயற்கை விவசாயத்தில் என்ன மாதிரியான இயற்கை விவசாயம், நஞ்சில்லாத விவசாயத்தை நம் மக்கள் பெற வேண்டும் என்பதற்காக தற்போது இந்த மாநாட்டில் வந்து கிட்டத்தட்ட 130 இயற்கை முறையில் விவசாயம் செய்யக்கூடிய அந்த விதைகள், அதே போல் காய்கறிகள் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது. கிட்டத்தட்ட 15 விவசாயிகளும், ஒரு இளம் விவசாயிகள், அதே போல் இளம் தலைமுறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ஸ்டாலில் நேரடியாக போய் விசிட் செய்யக்கூடிய பிரதமர் அவருடையும் கலந்துரையாட இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட தேசிய அளவில் ஒரு 10 விவசாயிகளுக்கு விருது என்பதும் சிறந்த முறையில் இயற்கை விவசாயம் செய்த ஒரு 10 நபரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருது என்பதும் வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட முக்கியமாக பாரத கிசான் திட்டத்தில் கிட்டத்தட்ட 21வது தவணையாக விடுவிக்கக்கூடிய அந்த 18,000 கோடி 9 கோடி லட்சம் விவசாயிகள் 9 கோடி விவசாயிகள் பயனிடும் வகையில் கிட்டத்தட்ட அந்த 18,000 கோடி தவணை தொகையை நிதி என்பது இன்று விடுவிக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 21,50,000 தமிழக விவசாயிகள் பயன்பட இருக்கிறார்கள். மாதம் 6,000 ரூபாய் என்பது அவர்களுக்கு வர இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த மாநாட்டின் மூலமாக இயற்கை விவசாயிகள் பலரும் கலந்து கொண்டாலும் கூட அந்த இயற்கை விவசாயி எந்த அளவிற்கு ஊக்குவிக்க வேண்டும், இயற்கை விவசாய நஞ்சில்லாத விவசாயத்தை நாம் பயண வேண்டும், ரசாயனம் இல்லாத ஒரு விவசாயத்தை மேற்கொள்ள வேண்டும் அடிப்படையில் ஊக்குவிக்கும் வகையில் தென்னிந்திய அளவில் இயற்கை விஞ்ஞானிகள், அதே போல் வேளாண் பேராசிரியர்கள் எல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் இந்த விவசாய மாநாட்டில் பங்கேற்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிரதமர் மோடி ஏற்கனவே டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு நிகழ்வு நடைபெற்ற பிறகு கோவை விமான நிலையம் முழுவதுமாக நேற்றிலிருந்தே விமான நிலையம் முழுவதுமாக இருக்கக்கூடிய கார்கள்லாம் முழுவதுமாக அகற்றப்பட்டு மிக தனி அதாவது கோவை விமானம் முழுவதுமாக காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மிகுந்த பலத்த போலீஸ் பாதுகாப்போடு இந்த விழா என்பது நடைபெற இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாஜக தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக பீகார் வெற்றியை தொடர்ந்து தமிழகம் வருவதன் அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் அந்த அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்க வேண்டும் என்பது பாஜக விருப்பம். அதன் அடிப்படையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இந்த விழா என்பது இந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி வந்து அலையன்ஸ் ஃபார்ம் ஆனதுக்கு பிறகு முதல் முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வருகிறார். அவரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக சென்று விமான நிலையம் வர இருக்கிறார். அதே போல தேசிய ஜனநாயக கூட்டத்தில் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஏசி சண்முகம், அதே போல தமாக தலைவர் GK Vasan, அதே போல ஜான் பாண்டியன், அது மட்டும் இல்லாமல் பாரிவேந்தர், இவர்களெல்லாம் கலந்து விமான நிலையத்திலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவேற்க இருக்கிறார்கள். அவர் இது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னால் தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் பீகார் தேர்தல் வெற்றி பிறகு தமிழகத்தில் வரக்கூடிய இன்னும் 6 மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் வைக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகம் என்பது பிறக்க இருக்கிறது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் கூட்டணி என்பது அலைன்ஸ் எல்லாம் ஃபார்மாக இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும். வருகின்ற 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தோடு ஏற்கனவே கடந்த 6 மாதத்துக்கு முன்பாக அதுக்கான பணியெல்லாம் துவங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலும் இன்னும் கூட்டணிக்கு பல நபர்களை வரவழைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பிரதமர் நரேந்திர மோடியோட வருகை என்பது மிக முக்கியத்துவமாக இருக்கிறது. தற்போது இங்கே பாஜக தொண்டர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். கோவை தெற்கு மாவட்ட சார்பில் இங்கே வரவேற்பு என்பது அளிக்கப்படுகிறது. தற்போது அழைக்கலாம். சார் வணக்கம். இப்போ பீகார் தேர்தலுக்கு பிறகு வெற்றி தொடர்ந்து தமிழகம் வர இருக்கிற மோடி எந்த அளவுக்கு உற்சாகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு?
மிகப்பெரிய உற்சாகமாக இருக்குங்க, சந்தேகமே கிடையாது. பீகாரில் எப்படி வந்து 243க்கு வந்து 202 இடங்களுக்கும் வெற்றி பெற்றதோ, மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டதோ, அதே போன்று தமிழகத்திலுமே வந்து 234 தொகுதிகளுக்கு 200+ என்றதை எங்களுடைய பிரதமரை வரவேற்பதற்காக நாங்கள் போடப்பட்டிருக்கின்ற பேனர் நிச்சயமாக தமிழகத்தினுடைய அரசியலிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டருக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் தந்திருக்கின்றது மாற்று கருத்து கிடையாது. அந்த ஒரு தலைவனுக்கு என்றென்றைக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ் மீதும் தமிழினுடைய மக்கள் மீதும் பாசம் கொண்ட காசி தமிழ் சங்கமம் தந்த எங்கள் காவிய தலைவனுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பானது இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். கோவை விமான நிலையம் முதல் கொடிசியா வளாகத்தினுடைய நுழைவு பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பாரம்பரிய நம்ம கலை நிகழ்ச்சிகள் நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்கோம். குறிப்பாக நம்முடைய கொங்கு மண்ணிலே இருக்கக்கூடிய கோணியம்மனுடைய முதல் வரவேற்பாக நம்ம இந்த திடல் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக இங்கே வந்து நம்முடைய பாரத பிரதமரை வந்து மகிழ்ச்சியாக எப்படி வந்து பீகாரினுடைய வெற்றியை நாங்கள் கொண்டாடுறோம் பிரதமர் கூட இன்னைக்கு அதனுடைய ஒரு வெற்றி விழாகத்தான் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இயற்கை வேளாண் விவசாயிகளுடைய கருத்தரங்கத்தை கோவையில் கொண்டாடுவது, அவர் கோவை விவசாயிகளோடு கொண்டாடுவது கலந்து கொள்ள இருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்குங்கண்ணா.
குறிப்பாக இந்த வரக்கூடிய இன்னும் சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் வர இருக்கிறது. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு கூடுதல் உத்வேகத்தை தேர்தல் பணி செய்யறதுக்கு எந்த ஒரு கூடுதல் உத்வேகத்தை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க?
கட்டாயமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த SIR சீர்திருத்தம் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்க காரணம் போலியான வாக்குகள் அவர்கள் தான் வந்து நிறைய வச்சிருக்காங்க. உண்மையாக இருந்தால் வந்து இந்த 4.5 ஆண்டு காலம் அவருடைய ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு, அவருடைய அதிகாரிகள் தான் கலந்துட்டு இருக்காங்க. ஏன் அவங்க SIR பார்த்து பயப்படணும்? ஆகவே எப்படி பீகாரில் வந்து SIR எந்த மக்களும் வந்து எந்த விதமான ஒரு இதுக்கும் தேர்தல் கமிஷன் முறையீடு போகவே கிடையாது. திமுகவும் அது மாதிரி போகலாமே. ஆகையால் மிகப்பெரிய அளவில் வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு காத்து கொண்டிருக்கின்றது என்பதை மாற்று கருத்தே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும்.
குறிப்பாக கணக்கில் நீங்களே கேட்டிருப்பீங்க, அதாவது ஒரு இயற்கை வேளாண் தென்னிந்திய அளவில் இயற்கை விவசாயிகளின் கூட்டமைப்பு சார்பில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் விவசாயிகளுடைய கருத்தரங்களுக்கு வந்தாலும் கூட இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணமாக மோடி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் கூட இந்த தேர்தல் வரக்கூடிய சமயத்தில் பிரதமர் வரவேற்பு என்பது மிகுந்த ஒரு கவனம் பெறக்கூடிய விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக பீகார் வெற்றிக்கு திறந்து பிறகு இங்கே வரக்கூடிய பிரதமருக்கு பாஜக தொண்டர் மத்தியில் உகந்த ஒரு உற்சாகமும் ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்திருக்கின்ற நம்ம சொல்லலாம் கனகதரா.
நிச்சயமாக பிரசாந்த், பிரதமர் மோடியினுடைய தமிழக வருகை மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுடனான பிரதமர் மோடியின் சந்திப்பு மற்றும் தென்னிந்திய வேளாண் மாநாட்டினுடைய முக்கிய அம்சங்கள் என நிறையங்களை ஒரு சேர வழங்கியமைக்கு, களத்திலிருந்து வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த்.